நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
வணக்கம் Theemed நண்பர்களே, இந்த பதிவினூடாக நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களை சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்று நாங்கள் பார்க்க போகும் தலைப்பு எதை பற்றியதென்றால், இன்சுலின் செடி உண்மையானதா, இதில் உண்மையான விளக்கம் என்ன, தவறான நம்பிக்கைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மாயை தானா அல்லது உண்மையில் இது உதவுகிறதா என்றதை பற்றி தான் இதில் கதைக்க போகிறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்க, மிக முக்கியமான தவ தகவல்கள் இதுக்குள்ள இருக்குது. முதலாவது பார்ப்போம், இன்சுலின் செடி என்றால் என்ன என்று பார்ப்போம். அறிவியல் ரீதியில இதன் பெயரை பார்த்தோமா இருந்தால் CostusIgneus என்றதுதான் இதோட பெயரா இருக்கும். தமிழில் இதன் பெயரை இலையான் கீரை என்று அழைக்கிறாங்க. ஆங்கிலத்தில் இதன் பெயர் InsulinPlant என்று கூறப்படுது. இதோட தோற்றத்தை பார்த்தீங்களா இருந்தால் இந்த படத்துல பார்க்குற மாதிரி இது ஒரு பசுமையான ஒரு செடியா இருக்கும். இதுல இலைகளை பார்த்தீங்களா இருந்தால் ஒரு சுருளாக்கப்பட்ட இலைகள் காணப்படும். அதிகமாக இது தென்னிந்தியா, இலங்கை மற்றும் மலேசியா போன்ற நாடுகள்ல இது காணப்படுது. ரெண்டாவது பார்ப்போம், இது சர்க்கரை நோயை குணப்படுத்துமா என்றதை பற்றி பார்ப்போம். இது நூறு வீதம் மருந்தாக இதை பயன்படுத்த முடியாது. அதுவும் மட்டுமல்லாமல் இது நூறு வீதம் சர்க்கரை நோயை குணப்படுத்தவும் மாட்டுது. சில சின்ன அளவிலான ஆய்வுகள்ல இது குளுக்கோஸை குறைக்கும் என்ற தகவல்கள் காணப்படுது. இதில் உள்ள இயற்கையான கலவைகளான பிளவினேட்ஸ் அண்ட் அல்கலாய்ட்ஸ் போன்றவை வந்து குளுக்கோஸை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம் என்றது ஆய்வுகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையான அறிவியல் ஆதாரங்கள் மிக குறைவாக தான் காணப்படுது. ஆகவே உண்மையான புள்ளி விவரங்கள் காணப்படாததால இதை மருத்துவர் என்ற ஆலோசனை இல்லாம இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது நீரிழிவு நோய் இருக்கிற நபர்கள் பயன்படுத்தக்கூடாது. பார்ப்போம். மூன்றாவது போலியான நம்பிக்கைகள் என்னென்ன காணப்படுதுன்னு பார்ப்போம். இதை சாப்பிட்டா மருந்து தேவையில்லை, இதை தினமும் எடுத்தால் நூறு வீதம் உங்களால் டயபெட்டிக் குணப்படுத்த முடியும், இந்த செடியை மட்டும் சாப்பிட்டால் போதும், இன்சுலினே வேண்டாம் அல்லது மெட்ஃபார்மின் போன்ற மாத்திரைகளை நீங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதெல்லாம் உண்மையிலேயே தவறான விளம்பரங்களாக தான் இருக்கு. நான்காவது பார்ப்போம், இதோட உண்மையான பயன்கள் என்னென்று பார்ப்போம். ஏற்கனவே மருந்து எடுத்துக்கொண்டிருக்கும் நீரிழிவு நோயாளிகள் இதை உணவோட சேர்த்து இலைகளை குறைந்த அளவில் எடுத்துக்கொள்றது கொஞ்சம் நன்மை பயக்கூடியதா இருக்கும். சிறிய அளவில் எடுத்தால் வாய்ப்புண் வீக்கங்கள் குறைவடையக்கூடிய தன்மை இருக்குது. சிலர் மருத்துவ கண்காணிப்பில் எடு சிலர் மருத்துவ கண்காணிப்பில் எடுக்கிறது தான் நல்லது. ஏனென்றால் வேகமாக குளுக்கோஸ் குறையிறதால ஹைப்போகிளைசீமியா வந்து தலைச்சுத்து, வாந்தி போன்றவை வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் காணப்படுது. முக்கியமான ஒன்று எச்சரிக்கை என்னென்றால், அஞ்சாவது முக்கியமான எச்சரிக்கை, இதை நான் இதை சிலர் என்ன செய்யறாங்களா இருந்தால் அதிக அளவில் எடுத்துக்கொள்றாங்க. சில நபர்களுக்கு டயபெட்டிக் அதாவது சுகருண்ட அளவு மிக கூடுதலாக காணப்படுது. நானூறு ஐநூறு அப்படி காணப்படுற நபர்கள் சில நபர்களின் கதைகளை கேட்டு இந்த இலைகளை அதிகளவு எடுத்துக்கொள்றதால இது அவங்களோட கிட்னி, அடுத்தது வந்து லிவர் அதாவது ஈரல் போன்றவற்றை பாதிக்கிறதா தகவல்கள் குறிப்பிடுது. இதை யாருமே மருத்துவரை பார்க்காமல் இந்த செடியை மருந்தை நினைச்சி நீங்க எடுக்கக்கூடாது.
அது மாத்திரமில்லாமல் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள் இன்சுலினை தொடர்ச்சியாக பாவிச்சு கொண்டிருக்கிறாக்க இந்த செடியை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆகவே இதில் சாராம்சத்தை பார்த்தோமா இருந்தால் இன்சுலின் செடி என்பது ஒரு இயற்கையான மூலிகை தான். ஆனால் அதை மருந்தா பார்க்க முடியாது. மருத்துவரின் ஆலோசனை மட்டும் எடுத்துக்கொள்றதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா இருந்தால் எங்கட இந்த Theemed சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த இன்சுலின் செடி சம்பந்தமான ஏதாவது டவுட்டுகள் இருக்குமா இருந்தால் கொமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நான் உங்களோட கொமெண்ட்டுகளுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you. அடுத்த பதிவில் சந்திப்போம். பாய்.